நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வெளிநாடுகளில், அதாவது ஃபாரின்ஸில் அடிச்சிருக்கக்கூடிய மின்ட்டுகளில் இருக்கக்கூடிய நாண நாணயங்களை நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு போன்ற காலகட்டங்களில் சில்லறை தட்டுப்பாடு அதிகம் ஏற்பட்டதுங்க. ஜனங்கள் மத்தியில் அந்த சில்லறைகளை பார்க்குறது ஒரு தங்க காசுகளை பார்ப்பது போன்ற ஒரு நிலையை உருவாக்கி இருந்தது. அதற்கு காரணம் இந்த காப்பர் ம காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட காயின்களை சில விஷமிகள் கடத்தி சென்று வேறொரு வே வேலைகளுக்கு பயன்படுத்தியதாக தகவல் இருக்குதுங்க. அதனால் சில்லறை தட்டுப்பாடு அதிகமாக ஏற்பட்டது. அப்போது நம்ம நாணய சாலைகளில் வந்து நிறைய அடிக்கக்கூடிய வசதி இல்லாததால், நிறைய நாணயங்கள் அடிக்க வேண்டிய வசதி இல்லாததால் சில பல கோடி காயின்களை வெளிநாட்டு நாணய சாலைகளில் நம்ம அரசாங்கம் அடித்தது. அப்படி அடிக்கப்பட்டதில் பத்து ஃபாரின் நாணய சாலைகளில் நம்ம நாணயங்களை அடிச்சிருக்காங்க. அதில் சிலவற்றை நாம் பார்ப்போம், சரிங்களா? அதில் இது பார்த்திங்கன்னா எம்கே அப்படின்னு அடிச்சிருக்கக்கூடிய ஒரு நாணய சாலை. இது எங்கே இருக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இது அடித்தது. ஸ்லோவாக்கியா கிரீமன்ஸ மென்ட்டு இந்த சாலையில் அடிச்சிருக்காங்க. இந்த இதில் வந்து எம்கேன்னு இருக்கும். சாரி, இது வந்து இது ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று இதில் அடிச்சிருக்கிறாங்க. இது என்ன மின்ட்டுன்னு பார்த்தா, அதாவது ஃபாரினில் இருக்கக்கூடிய எந்த நாணய சாலையை குறிக்குதுன்னு பார்த்தா, இது ஸ்லோவாக்கியா க்ரீம் காங் அப்படிங்கிற நாணய சாலையில் அடிச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா எம்கே அப்படின்னு அடிக்கப்பட்ட இந்த நாணயம் பார்த்தா அந்த எம்மும் கேவும் சரியாக தெரியாது. இது பு புத்தம் புது நாணயம்தான். ஆனால் இதுலேயே தெரியல பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு மனித முகம் போன்று இருக்கும். இரண்டு கண்கள், மூக்கு, வாய் இருப்பது போல் ஒரு தோற்றம் தெரியும். நீங்கள் நாணயத்தை கையில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். எம்கே மின்ட்டு இது. எம்கே இன் சர்க்கிள் ரெண்டாயிரத்துலேயும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் இது வந்திருக்குதுங்க. அடுத்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. தொண்ணூற்றி ஏழில் இது என்ன மின்ட்டில் வந்திருக்குதுன்னா சியோல் கொரியா. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு ரெண்டுலேயும் வந்திருக்கு. தொண்ணூற்றி எட்டு நாணயம் கிடைக்கல. அடுத்த பதிவில் நான் அதை போடுறேன், சரிங்களா? இது காப்பர் நிக்கலுங்க. முன்ன காட்டினது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அதாவது எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு. இது வந்து இதுவும் பார்க்குறதுக்கு ஸ்டீல் மாதிரியே இருக்குது. ஆனால் புது நாணயங்கிறதுனால அப்படி இப்படி டேல் அடிக்குதுங்க. தொண்ணூற்றி ஏழில் இந்த மின்ட்டு வந்து Seoul Korea, star below last digit of it அப்படின்னு இருக்குங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் தொண்ணூற்றி எட்டுலேயும் இருக்கும். அந்த நாணயத்தையும் நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் காட்டுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம் தொண்ணூற்றி ஒம்போதுங்க. இதுவும் காப்பர் நிக்கல் அடித்தது தான். ஆறு கிராம் எடை உள்ளது தாங்க. பதினோரு முனை வடிவம் கொண்ட இந்த நாணயம் டவர் மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. யூ வடிவத்தில் யூ வடிவத்தில் இருக்கும் பாருங்களேன். அந்த மின்ட்டு மார்க் வந்து யூ வடிவத்தில் இருக்கும். Tower mint U K you believe date அப்படின்னு இருக்கும். இது வந்து தொண்ணூற்றி ஒம்போதில் மட்டும்தான் இருக்கும்.
நிறைய நாணயங்களை அப்போது அடித்தது தாங்க நாணய தட்டுப்பாடுகளை நீக்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தில் தொண்ணூற்றி எட்டு, அதாவது ரெண்டாயிரத்தில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மின்ட்டு மார்க் தாங்க. தொண்ணூற்றி எட்டுலேயும் இதை அடிச்சிருக்கிறாங்க. தொண்ணூற்றி எட்டில் வந்து பாருங்களேன், அதை அப்புறம் பார்ப்போம். இதை பாருங்கள், ஒரே மின்ட்டு மார்க்ஸு அந்த எம்கே போட்டதுங்க. எம்கே இன் சர்க்கிள் ஸ்லோவாக்கியா கிரீம்கா மின்ட்டு. அந்த மனித முகம் போன்று இருக்குன்னு சொன்னீங்க சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து மூன்று வருடங்களில் அடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று அடிச்சிருக்கிறாங்க. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து இன்னொரு மின்ட்லேயும் இன்னொரு நாணயத்துலேயும் அடிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தா இந்த மின்ட்டில் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வருஷத்தில் பிரிட்டோரியா மின்ட்டுன்னு அடிச்சிருக்காங்க. அந்த நாணயம் கைக்கு சிக்கலை. அடுத்த பதிவில் அதை நான் போடுறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் இருக்கிறத கையில் இருக்கிறத போட்டு விட்டுறேன். இனி அடுத்த பாக்கி இருக்கிறத அடுத்த பதிவில் தேடி எடுத்து நான் போட்டுடுறேங்க. சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு எம்கே மின்ட்டுங்க, ஸ்லோவாக்கியா கிரீம்கா மின்ட்டு. மூணு வருஷத்தில் அடிச்சிருக்கக்கூடிய மின்ட்டுகளை பார்த்துருக்கோம். அடுத்து நாம் பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்க. இந்த தொண்ணூற்றி ஏழில் வந்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு ரெண்டு வருஷத்துலேயும், ஓ சாரி தொண்ணூற்றி ஏழு இதை மட்டும்தான் அடிச்சிருக்கிறாங்க. இது மெக்சிகோ சிட்டி மின்ட்டுங்க. மெக்சிகோங்கிறதோட சுருக்கம்தான் இந்த ஓஎம் அப்படின்னு போட்டிருக்கக்கூடியது. மேலே ஓன்னு இருக்கும், கீழே வந்து எம்முன்னு இருக்குங்க. பார்த்தீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மட்டும்தான் இது இருக்குதுன்னு நினைக்கிறேன். மற்ற வருஷங்களில் இருக்குதா என்னான்னு நான் தேடி உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? மற்ற வருஷங்களில் தொண்ணூற்றி எட்டுலலாம் இதை பார்த்த மாதிரி இல்லை, இருந்தாலும் நான் தேடி போடுறேனுங்க.
இது வந்து எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்ததுங்க. சரிங்களா? இப்போ வந்து நாம் ஆறு மினிட்டுகளில் பார்த்துருக்குறோம். ஆறு மினிட்டுகளை பார்த்துருக்கோம். இந்த மீதி இருக்கக்கூடிய மினிட்டுகளை வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோவில் கூட பார்ப்போம். பார்ட் டூன்னு போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேங்க. நீங்கள் இப்போல்லாம் ந நிறைய பேர் பார்க்குறீங்க. நிறைய மனசுக்கு ஊட்டம் அளிக்கிற வகையில் நல்லா கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. எனக்கு இது வந்து புது புதுவித ஊக்கத்தையும் நான் புது உற்சாகத்தையும் எனக்கு கொடுக்குதுங்க. வீடியோ போடுறதுக்கான எல்லா ஒரு இதையும் கொடுக்குது. நான் அடுத்து ஒரு நல்ல நல்லதொரு வீடியோவை உங்களுக்கு செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த நாணயங்கள் தவிர மற்றொரு வீடியோ போடுவதற்கான ஏற்பாடுகளில் இருக்கேன். அது இன்னும் எப்படியும் ஒரு மாத காலமாகலாம். நீங்கள் அதுக்கும் ஆதரவு கொடுத்தாகணும், கொடுக்கணுங்க. ஏன்னா கொடுப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறதுக்காக இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பித்து உங்களுக்கு நான் அதில் அவைகளை சொல்ல போகிறேன். சரிங்க, நாம் வந்து நிறைய விஷயங்களை பேசிட்டோம். நாம் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.